நண்பர்களுக்கு வணக்கம். இனி நம்ம வீடியோ போல வந்து பார்த்திங்கன்னா ஒரு காங்கிரேஜ் கிராஸ் மாடோட விற்பனை இப்போ தாங்க பார்க்க போகிறோம். நல்ல கறவை வர்க்கத்தில் ஒரு பக்காவான சினை மாடுங்க. வீடியோ முழுமையாக பாருங்கள், அப்போ தான் மாட்டோட விலை என்ன, அட்ரஸ் எங்கே இருக்கலாம் நீ தெரிஞ்சுக்க முடியும். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண வந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போது நீங்கள் பார்த்துட்டு இருக்க மாடு வந்து பார்த்திங்கன்னா காங்கிரேஜ் கிராஸ் மாடுங்க. காரி கலரில் நல்ல ஒரு முகலட்சணமான மாடுங்க. நல்ல சைஸில் இருக்குதுங்க. ஒரு A2 milk வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. மாட்டோட பல்லு 6 பல்லு, ஈத்து இரண்டாவது ஈத்து மாடுங்க. தலையீத்து ஒரு கன்று தாங்க போட்டிருக்குது. நல்ல வாட்டர் சட்டத்தில் காங்கிரேஜ் கிராஸில் ஒரு குவாலிட்டியான மாடுங்க. 6 பல்லு ரெண்டாவது ஈத்துங்க. வாங்கிட்டு குறைஞ்ச ஒரு 5-6 ஈத்து தாராளமாக வச்சு கறந்துக்கலாங்க. கிளைமேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லவே தேவையில்லைங்க. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு. மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. மாட்டில் எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடாக இருக்குதுங்க. 9 மாதம் சினையாக இருக்குதுங்க. இன்னும் கன்று இன்னும் 20 நாள் வரைக்கும் டைம் இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. அதிகபட்சமாக 25 நாட்களுக்கு உள்ளாக மாடு கன்று ஈனும் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இன்னும் மடி எடுக்கவே ஸ்டார்ட் ஆகலைங்க. இன்னும் 20லேருந்து 25 நாள் ஆகுன்ற பட்சத்தில் நல்லாவே மடி வைக்கும். தலையீத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு 13 லிட்டர் வரைக்கும் கறவை கேரண்டியாக கறந்த மாடு. இந்த ஈத்தில் 2 நேரம் சேர்ந்து ஒரு 14 லிட்டர் வரைக்கும் கறவை தண்ணி எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. 13 லிட்டர் வந்து பார்த்திங்கன்னா கறவை குறையாமல் கறக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. குணத்தில் எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லைங்க. ரொம்ப சாதுவான குணம் தாங்க. யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. மாடுமே வந்து பார்த்திங்கன்னா நல்ல தரத்தில் இருக்குதுங்க. ஒரு காங்கிரேஜ் கிராஸ் மாடு வேணும், ஒரு A2 மில்காக இருக்கணும், நல்ல சினை மாடாக வேணும், வாயில குறைஞ்ச ஒரு 5-6 ஈத்து வச்சு கறக்கிற மாதிரி வேணும், நல்ல முகலட்சணமான மாடாகவும் இருக்கணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. மாட்டோட விற்பனை விலை ரூபாய் 57,500 சொல்லியிருக்காங்க. தேவைன்றவங்க மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. இந்த மாடு விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் கள்ளக்குறிச்சியில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. உங்களுக்கு வேறு டீட்டெயில்ஸ் தேவை அப்படின்ற பட்சத்தில் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அதில் மாதிரி தெளிவாக சொல்லுவாங்க.
இதே மாதிரி உங்களோட கால்நடை யூடியூப் சேனலை விளம்பரம் செய்து விற்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் இல்லை அப்படின்ற பட்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சேனல் பேஜில் வந்து பார்த்தீங்கன்னா கான்டாக்ட் நம்பர் இருக்குங்க. அந்த நம்பருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். மாட்டோட பல்லாகட்டும், பாலாகட்டும், விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மாட்டோட உரிமையாளர் என்ன சார் அதாங்க நான் வெளியில் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கணுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King farms YouTube channel பொறுப்பே இருக்காதுங்க. King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அதை நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.